வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 20/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை ஒன்றுமில்லை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை, குளிகை 9 மணி முதல் 10:30 வரை, யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் 6:20, கரணம் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று முழுவதும் ஷஷ்டி. நட்சத்திரம் இன்று இரவு 9:02 வரை அனுஷம், பின்பு கேட்டை. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு 9:02 வரை அஸ்வினி, பின்பு பரணி. மேஷராசி நேயர்களே, எடுக்கும் முயற்சிகளில் யோசித்து செயல்படவும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். நினைத்த காரியம் நிறைவேறும். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் மாற்றி அமைத்து செயல்படுவீர்கள். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். அஸ்வினி கௌரவங்கள் கூடும். பரணி நிதானம் தேவை. கிருத்திகை பேச்சுக்களை குறைக்கவும். ரிஷபராசி நேயர்களே, உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். மகிழ்ச்சியான நிலை கிடைக்கும். அலைச்சல்களினால் சாதகமான நிலை உருவாகும். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். நினைத்த காரியம் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பணியில் முன்னேற்றமான நிலை உருவாகும். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை வளமான நாள். ரோகிணி தன்னம்பிக்கை ஏற்படும். மிருகசிரீஷம் சந்தர்ப்பங்கள் கூடும். மிதுன ராசி நேயர்களே, அலைச்சல்களின் மூலம் மாற்றங்கள் கிடைக்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். மனதில் மாற்றங்கள் கிடைக்கும். புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் மாற்றங்கள் கிடைக்கும். திருவாதிரை ஆர்வம் உண்டாகும். புனர்பூசம் குழப்பங்கள் தீரும். கடகராசி நேயர்களே, எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். பொருள் வரவுகள் மேலோங்கும். ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். ஆதரவான நிலை கிடைக்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். துன்பங்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் உதவிகள் கிடைக்கும். பூசம் ஆதரவான நாள். ஆயில்யம் ஆதரவுகள் கூடும். சிம்மராசி நேயர்களே, பணியில் முன்னேற்றம் ஏற்படும். எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். தேகநலன் சீராகும். வியாபாரம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். பணியில் லாபமான நிலை கிடைக்கும். மேன்மைகள் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் முன்னேற்றம் ஏற்படும். பூரம் பிரச்சனைகள் தீரும். உத்திரம் மேன்மைகள் உருவாகும். கன்னி ராசி நேயர்களே, சொத்துக்களில் லாபமான நிலை ஏற்படும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். அலுவலகத்தில் புதுவிதமான மாற்றங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அனைவராலும் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். மனதிற்கு பிடித்த ஆடம்பரமான சூழ்நிலைகள் ஏற்படும்.
தன்னம்பிக்கையும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். உத்திரம் வளமான நாள். ஹஸ்தம் நிம்மதி கிடைக்கும். சித்திரை தன்னம்பிக்கை அதிகமாகும். துலாம் ராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் உதவிகள் கிடைக்கும். மேன்மைகள் ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். லாபமான நிலை ஏற்படும். நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குழப்பங்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை உதவிகள் கிடைக்கும். சுவாதி நெருக்கம் உண்டாகும். விசாகம் ஆதாயங்கள் கூடும். விருச்சிகராசி நேயர்களை குழப்பங்கள் நீங்கும். எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படும். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். முன்னேற்றம் ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. லட்சியத்துடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெறும் நிறம். விசாகம் குழப்பங்கள் தீரும். அனுஷம் நன்மைகள் உண்டாகும். கேட்டை அனுசரித்து நடந்து கொள்ளவும். தனுசு ராசி நேயர்களே, ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். எதிர்பாராத அலைச்சல்கள் மாற்றங்கள் கிடைக்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். தேகநலன் சீராகும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மூலம் மாற்றங்கள் கிடைக்கும். பூராடம் நிதானம் தேவை. உத்திராடம் நிம்மதியான நாள். மகர ராசி நேயர்களே, வீட்டில் ஒற்றுமைகள் கூடும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். மேலதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பணியில் நிம்மதியான நிலை கிடைக்கும். சேமிப்புகள் கூடும். குழந்தைகளின் மூலம் பெருமையான சூழ்நிலைகள் ஏற்படும். நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். உத்ராடம் ஒற்றுமைகள் கூடும். திருவோணம் ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். அவிட்டம் நெருக்கம் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பிரச்சனைகள் விலகும். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். லாபங்கள் அதிகமாகும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் இருந்து நன்மையான நிலை கிடைக்கப் பெறுவீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு ஆதரவான சூழ்நிலை உருவாகும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சதயம் வருமானம் கூடும். பூரட்டாதி ஒத்துழைப்பான நாள். மீன ராசி நேயர்களை பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் உருவாகும். தேடல்கள் ஏற்படும். ஒற்றுமையான சூழ்நிலை எதிலும் கிடைக்கப் பெறுவீர்கள். செலவுகள் கூடும். பணியில் உள்ளவர்களுக்கு நிதானம் தேவை. அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். பூரட்டாதி பிரச்சனைகள் தீரும். உத்திரட்டாதி நிம்மதியான நாள். ரேவதி பொறுமையுடன் செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.